சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் சுவிட்சர்லாந்தில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம், சிறந்த காப்புறுதியோடு உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகிறோம்.
நாங்க நம்புறது ஸ்கை அவுட்டோவை மட்டும்தான்.
Hi, welcome to Swiss Tamil T V. அன்பான சொந்தங்களை மற்றும் ஒரு தகவல் அறிவோம் எபிசோட் மூலமா சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சியா இருக்கு. இன்றைய நாள்ல மிக முக்கியமானது பழமை சம்பந்தமாக தகவல் அறிவோம் எபிசோட் ஒரு முக்கியமான இரண்டு ரகசியம் சம்பந்தமாக பேச போகுது. அதனால ஸ்கிப் பண்ணா வீடியோ பார்க்கறதோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கோனையும் தட்டி விட்டுருங்க. சுவிஸ்ல வந்து கொஞ்சம் கூடுதலாக விவாத பொருளாக, ஏன் கொஞ்சம் பேசு பொருளாக மாறி இருக்கிறது குழந்தை உண்ணக்கூடிய மனித சிற்பம் ஒன்று இருக்கு. அதுதான் இப்போ பேசப்படுற ஒரு விஷயமாகவே இருக்கு. அது சாதாரண ஒரு சிற்பம் கிடையாது. அது இருண்ட ரகசியங்கள் பொதிந்த ஒரு சிற்பம், பழமையான சிற்பம். அதாவது ஐநூறு ஆண்டுகள் பழமையானது அப்படின்னு சொல்லப்படுது. சுவிட்சர்லாந்தினுடைய தலைநகர் பேர்ன் எடுத்துக்கிட்டா பேர்னுக்கு இது ஒரு முக்கியமான வரலாற்று சின்னமாகவே இருக்கு. பிரபலமான சிற்பமும் கூட. அதாவது ஹோன் ஹவுஸ் பிளட் சதுக்கத்துல தான் இது அமைஞ்சிருக்குது. குழந்தை உண்பவர் ஊற்றுன்னு தமிழ்ல சொல்லப்படுறது கின்லி ஃப்ரெஷ் ப்ரூனன் அப்படின்னு சொல்றாங்க. கடந்த அஞ்சூறு ஆண்டுகளா உலகெங்கும் இருந்து வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் இது அதிகமா ஈர்க்கிற ஒரு விஷயமாகவே இருக்கு. ஆனா இந்த ஊற்றோட மைய உருவம் எதுன்னு தெரியுமா? ஒரு பயங்கரமான மனித உருவம் ஒண்ணு குழந்தை ஒண்ணு வாயில திணிச்சு கொண்டிருக்க மற்ற குழந்தைகள் எல்லாம் அந்த உருவத்தோட இருக்கக்கூடிய பையில வச்சிருக்கிற மாதிரியே இருக்கும். இதை சாதாரணமா பார்க்கும் போது மிகவும் கொடூரமா இருக்கும். பல்வேறு விளக்கங்களையும் சர்ச்சைகளையும் ஏற்படுத்தி இருக்கிற ஒரு சிற்பமாகவே இது பார்க்கப்படுது. இப்படி சர்ச்சைகளை ஏற்படுத்துறதால என்னவோ தெரியல, இந்த ஊற்றுக்கு சமீபத்துல புதிய விளக்க பலகை ஒண்ணு கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல வந்து யூத எதிர்ப்பு சார்ந்த விளக்கத்தையும் சேர்த்திருக்காங்க. அதாவது ஐரோப்பிய வரலாற்றில நிகழ்ந்த பல வன்முறைகளையும் புரளிகளையும் மீண்டும் நினைவூற்ற சின்னமாகவே இதை பார்க்கிறாங்க. அதாவது கடந்த ஆயிரத்தி ஐநூற்று நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு எடுத்துக்கிட்டா சுவிட்சர்லாந்தினுடைய ஃப்ரைபூர்க்கை சேர்ந்த ஒரு சிற்ப கலைஞர் ஹான்ஸ் கியங் வந்து இந்த ஊற்றை உருவாக்குறாரு. அதுக்கப்புறமாக இந்த உருவம் பேசப்பட பேசப்பட யுனெஸ்கோ மூலமாக உலக பாரம்பரிய தளமாக மாறுது. முக்கியமான அங்கமாகவும் அந்த பழைய நகர பகுதியில திகழுது. இந்த உருவத்தை பத்தி பல கருத்து இருக்கு. சிலர் வந்து இது வந்து குழந்தைகளை அச்சுறுத்தக்கூடிய பூகேன் போன்ற உருவமாய் இருக்கு. மற்றவங்க என்ன சொல்றாங்க, கிரேக்க புராண கடவுள் குரோனஸ் இல்லைன்னா ரோமானிய சாட்டன்ஸ், அதாவது குழந்தைகளை விழுங்கினவங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. இன்னும் சிலர் இதை வந்து சுவிஸ் கார்னிவல் உருவங்களோட தொடர்பு படுத்துறாங்க. ஆனா இவை எதுவுமே முழுமையா நிரூபிக்கப்படாத ஒரு கதையாகவே இருக்கு. ஆனா பத்தொன்பதாம் நூற்றாண்டு எடுத்துக்கிட்டா ஒரு இருண்ட விளக்கம் இந்த உருவத்துக்கு கொடுக்கப்படுது. இந்த உருவத்தை யூத எதிர்ப்போட, அதாவது ஆன்டி செமிட்டிசத்தோட இணைக்கிறாங்க. அதாவது கிறிஸ்தவ குழந்தைகளை இந்த யூதர் வந்து உண்றதாக சொல்லப்படுது. அதாவது இதை ஊர்ஜிதப்படுத்துறது என்னன்னு தெரியுமா? மத்திய காலத்துல யூதர்கள் வந்து ஒரு வகையான தொப்பி அணிஞ்சிருப்பாங்க. இதை வந்து ஜூரன் ஹட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் இது யூதர்கள் குழந்தைகளை தின்பதாகவே இப்போது வலுப்பெற்ற கருத்தாக உருமாறி இருக்கு. இது ஐரோப்பாவில பரவலா இருந்த பிளட் லைபல் புரளிகளோட தொடர்புடையதா மாற்றப்பட்டிருக்கு. யூதர்கள் வந்து கிறிஸ்தவ குழந்தைகளை வந்து என்ன பண்ணாங்கன்னா அந்த காலத்துல சடங்கு கொலைகள்ல பயன்படுத்தினாங்க அப்படின்ற ஒரு கட்டுக்கதையும் கொடூரமா சொல்லப்படுது. பெர்ன் நகர வரலாற்று எடுத்துக்கிட்டா இத்தகைய யூத விரோதம் வந்து ஆழமா அதன் மூலமாகவே வேரூன்றி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆயிரத்தி இருநூற்று தொண்ணூற்று நான்காம் ஆண்டு ருடோல்ஃப் என்ற குழந்தை வந்து கொல்லப்படுற சந்தர்ப்பத்துல அது யூதர்களினுடைய சடங்கு கொலை அப்படின்னு புரளியை கிளப்புறாங்க. இதனால பேர்ன்ல யூதர்களுக்கு எதிரான படுகொலைகள்லாம் நடந்துச்சு. அதுக்கப்புறமா அவங்க நகர விட்டே விரட்டப்பட்டாங்க. இத்தகைய வரலாற்று சம்பவங்கள் எல்லாம் இந்த ஊற்றோட உருவத்தோட இணைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லப்படுது. இதுக்கு முன்னாடி எல்லாம் இந்த உருவத்துக்கான விளக்க பலகை வந்து குழந்தையை அச்சுறுத்துற ஒரு உருவமா தான் பார்க்கப்பட்டுச்சு. யூத எதிர்ப்பை வந்து விளக்குறதை தவிர்த்திருந்தாங்க. இதனால பல சர்ச்சைகளும் உருவாச்சு. உதாரணமா ரெண்டாயிரத்தி இருபதுல முன்னாள் டிவி மேலாளர் வந்து ராய் ஓபன்ஹைம் வந்து புதிய பலகைக்கு ஒரு அழைப்பு கொடுக்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கிறிஸ்துமஸ் அன்னைக்கு ஊற்று வந்து சிவப்பு வண்ணத்தால தாக்கப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல யூத விரோதத்துக்கு எதிரான போராட்டம் நடந்துச்சு. அந்த சந்தர்ப்பத்துல ஊற்று பாதுகாக்கப்படுது. இந்த பின்னணியில தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் பெர்ன் நகர அரசு புதிய மூன்று மொழி பலகையை அமைக்குது. இதுல ஜெர்மன், பிரெஞ்சு, ஆங்கிலம் உள்ளடக்கப்படுது. இதுல அனைத்து விளக்கங்களும் வந்து யூத எதிர்ப்பு சார்ந்தது மாத்திரம் இல்லாம பல உண்மைகளையும் வெளிப்படுத்தி சமூக விவாதங்களையும் ஊக்குவிச்சிருக்குன்னு சொல்லலாம். இந்த மாற்றம் வந்து சாதாரண மாற்றம் கிடையாது. புதுப்பிப்பு திட்டத்தினுடைய தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி பதிமூணு எடுத்துக்கிட்டா யுனெஸ்கோவினுடைய முப்பதாம் ஆண்டு விழாவின் போது தொடங்கப்பட்ட பழமை பொருட்களுக்கான அடையாளமாகவே மாறியிருக்கு. இப்போ பேர்ன்ல நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட தகவல் பலகை இருக்குதுங்க. இத்தகைய முயற்சி எல்லாம் வரலாற்றினுடைய இருண்ட அம்சங்களை எல்லாம் கற்றுக்கொள்ள உதவக்கூடிய மிக முக்கியமான சான்றுகளாகவே பார்க்கிறாங்க. தமிழ் பார்வையாளர்கள் எடுத்துக்கிட்டா இது உலகெங்கிலும் இருக்கிற சமூக பாகுபாடுகளோட புரளிகளுடைய ஆபத்தையும் அவங்களுக்கு நினைவூட்டுது. அதையும் தாண்டி மிக முக்கியமா என்னன்னு தெரியுமா இந்த உருவம் சொல்றது? நம்ம சொந்த வரலாற்றுல இது போன்ற சம்பவங்கள் நடந்திருந்தா அதையும் சிந்திக்க தூண்டுற விதமா இது அமைஞ்சிருக்குன்னு சொல்லப்படுது. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.